அப்படி போடு. எங்க போற? எங்க போற? டேய், செய்யலாமா?
செய்யலாம்.
செய்யலாமா?
சும்மா செய்யலாம்.
என்னத்த எங்க
செய்யலாம் சும்மாங்கிற செய்யலான்றான்.
என்ன செய்ய போற
நீ தானே செய்யலாம் செய்யலான்னு சும்மாங்கிற கூப்பிட்டா?
நீ என்கிட்ட?
நான் என்ன இப்ப நீ செய்யலாமா?
டேய், எடுப்படி வேலைடா உனக்கு.
என்ன நான் தான் சொல்றேன்,
எடுக்கணும்னா எடுக்கணும், வைக்கணும்னா வைக்கணும்.
வச்சிடுறேன்.
என்னத்தா என்னத்தடா
நீ என்ன வைக்க சொல்ற?
தென்னங்கண்ணு வச்சு தண்ணி ஊத்தணும்டா.
நான் தண்ணி ஊத்துறது கில்லாடி.
யார் நீ? நீ அப்ப மொத்தம் சொன்னா போதும், துப்பாக்கில மருந்து இல்லை. டேய் பாடிங்க, அவனுக்கு சொல்லி குத்தியா?
அண்ணி, நான் ஒன்னும் சொல்லல கிடையாது அண்ணி.
அவனுக்கு சொல்லி குத்தியா? சொல்லி குத்தியா? சொல்லி குத்தியா?
நான் சொல்லல
சொல்லி குத்தியா?
நான் என்ன இதை சொல்லி கொடுத்தா சொல்லி
அவனை வச்சுக்கிறியா? அவனை வச்சுக்கிறியா?
உனக்கு தூரங்க பண்ண மாட்டேன், சத்தியமா சொல்றேன். உனக்கு வச்சுக்கிறியான்றியா?
எதுக்கு?
உனக்கு தூரங்க பண்ண மாட்டேன், நீ ஏன் கவலைப்படுற?
என்ன துரோகம்?
நீ தானே வச்சுக்கிறியான்னு கேட்டா
அவளை வச்சுக்கிறியான்னு கேட்டா எனக்கு துரோகம் பண்ண நீ சொல்ற. டேய், எனக்கு நீ துரோகம். அட வேலைக்கார வேலைக்கார போட்ட பையா, உனக்கு அவ்வளவு ஆசை இருக்குதா உனக்கு?
எனக்கு நேரம் தெரியல உனக்கு என்ன என்னும் புரியவில்லை.
ஏய், யாருக்கு சொல்ல முடியுமா முடியாதா?
அண்ணி. என்னை அடித்து என்னதான் சித்திரவதை செய்தாலும் என்னுடைய உயிரே போல நிலைமை வந்தால் என்னால சொல்ல முடியாது
ஏய், உயிரே போனா அதுனா தெரியுமா? மின்சாரம் கரண்ட், அதை கை வச்சு.
அம்மா பாவம்மா, மானம்மா, விடுமா.
ஏய், அதுக்கு நல்லது கெட்டு தெரியாது.
அம்மா ஆமாம்மா, அம்மா அம்மா
சாவுடி உன் மானம் ஈனம் சூடு சொரந்த சாவு.
அண்ணி.
பாடி
அண்ணி,
மானம்மா,
பாடி பாடி
அண்ணி வேண்டாம் அண்ணி, அண்ணி, அண்ணி வேண்டாம் அண்ணி, அண்ணி,
அம்மா அம்மா அம்மா.
கடிச்சு கோத்துட்டு ஜாக்கிரதை.
கறி போல போடுது இன்னைக்கு புடுங்குறாம்மா பூச்சிக்கின்னு.
அண்ணி.
ஐயோ
அம்மா,
சக்கா தெரியா பயிர் ஏறிதுரி
பெண் என்றால் பேயும் மனம் இறங்கும்.
இறங்கி வந்தனே வச்சுக்க. எதுக்குடியா?
வாமாதா, என்ன பெரிய போராட்டமா போச்சா ஊர் ரொம்ப நம்மளுக்கு.
எதுக்கு யாரு அவளை இங்கே காட்டுவோம்.
வாமா மாமாதா,
நியாயமா? சும்மா நியாயமா?
ஏமா அந்த மாதிரி அடிக்கிறாங்களா?
நான் பத்தினி தட்ட வழியா தாலி பாரு. நாலு பேர் கேட்க மாதிரி கேள்விப்பட்டுக்கோ. நான் பத்தினி தாண்டி அவளை காட்ட சொல்லு. பத்தினி
பத்தினியோ நீ எத்தனியோ வா மாமா
ஒரு ஒரு அளவு இல்ல.
யாரு? ஏய், அவளை அடிப்பேன், அவளை குத்துவேன், அவளை வெட்டுவேன். என் குடும்பம். நீ யார் எனக்கு கேட்க? யாரு?
நீ வாடி தேவையா வா.
யாரு? அம்மா ஒண்ணுமே பண்ண முடியாது. யாருக்கு? ஏய், நான் பத்தினி தாண்டி.
நான் பட்டுல கால் கட்டி போடுவேன், நீ காட்டு. ஆம்பளையா? ஆமாண்டி, யார் விருப்பம் நான் போவேன். என்ன கேட்கலாமா?
ஐயோ, இவன் நடுவோட்டில் நின்னு மாறிக்கிறான் இவன்மா.
எப்படியா நான் போவேன்டி. நான் யார் நாத்தனா தானே? பார்த்தவன் என்ன செய்யணும்? மறைக்கணும். என்ன கேட்கலாமா? இந்த ஊரே உலகம் என்ன கேட்கலாம்? சொல்லாதே. நல்லா ரத்தம் நல்லா குழந்தைய போட்டு வந்துக்கிறேன்.
வாமா ஏமா, சும்மா இருக்கிற நாய் வாயில நீங்க ஏமா கோலை விடுறீங்க?
என் வயிறுலாம்
என்னம்மா நீ? அவதான் ஒரு தேவடியான்னு தெரியும் உங்களுக்கு. என்னம்மா ஏம்மா தெரியுமா? வா.
அண்ணி, ஒரு பெண் என்று கூட என் மீது பரிதாபம் என்பது கிடையாதா உங்களுக்கு?
ஏண்டியா
பெண் என்றால் பேயும் மனம் இறங்குன்னு சொல்லுவாங்க.
நான் உட்காந்து என் சக்காலத்துக்கெல்லாம் எனக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க, அவளுக்கெல்லாம் நீ சொல்லிக்கிட்டியா?
ஏன்னா என்னை போன்ற தாய் தந்தைகளுக்கு மனதில் என்ன அடிச்சா வலிக்குது. ஒரு பெண்ணுன்னு கூட என் மேல பரிதாபம் கிடையாதா உங்களுக்கு?
யார் நீ? நீ நீ சொன்னாடி சொன்னாடி எப்படியா?
ஆமா,
ஏய் நகைலாம் கைட்டு.
வேண்டாம் அண்ணி.
ஏய் யார் சொத்து? என்னுடைய சொத்து. நகைலாம் கைட்டு. அடி ஓடுகாலையா கைட்டு
அண்ணி,
கைட்டு கைட்டு.
அம்மா, இதுக்கு தான் இந்த உலகத்துல என்ன பெத்து போட்டு சின்னம் சிறு வயதிலே என்னை தன்னன் தனிமையிலே தவிக்க விட்டு சென்றுட்டீங்களா அம்மா? அப்பொழுதே நான் தாயின் கருவறையிலே கரைந்திருக்க கூடாதா?
ஆமா, சாவு தானே.
இந்த பாவி எங்க அண்ணன் பிச்சை எடுத்து வளர்த்து ஆளாக்குனாரு. இங்க வந்து அடி உதைப்படுவதற்காக என்னை திருமணம் செய்து கொடுத்து வைத்தீர்கள் அண்ணா. அம்மா, தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போராதம்மா ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம்.
யாரும் நம்பாதீங்க. ஆமா, கைட்டு பார்க்கலாம்.
தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம். கோழி மிதிச்சு அந்த குஞ்சுக்கு தசதம் இல்ல, கோவில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்ல.
கைட்டு கைட்டு கைட்டு.
கோடி பணம் இருந்தும் நெஞ்சுக்குள்ள இன்பம் இல்ல, தாயின் மடியிலதான் என்னைக்குமே துன்பம் இல்லை. என் தாய் மனசு என் தாய் மனசு வெல்ல அதில் நான் மலர்த்த முள்ள, என் தாயாரதான் தொல்ல ஒரு காலத்திலும் இல்ல.
ஆமா ஆமா.
அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே,
அன்னமே
அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே, சொல்லத்தான் நூறு வார்த்தை போதலையே, ஏ சொந்தம் தான் தாயே விட்டு மாறலையே.
தாய் மனசு தங்கம்.
ஊட்டி வளர்த்து அது ஊருலகம் மறந்தவதான், தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து காத்தவதான். கூலி படுக்கையிட்டு தூங்க பாட்டு படிச்சவதான், துசு துரும்பு பட்டா தான் பதறி துடிச்சிடுவான். நான் நோய் நொடியில்
ஆ
நான் நோய் நொடியில் விழுந்தா அவ பாய் படுக்க இழந்தா, அவ வாய் வைத்த மறந்து என்ன கோவில் கோலம் சுமந்தா. அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே,
அன்னமே அன்னமே அன்னைக்குள் வேதமே.
அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே, சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதனையே, ஏ சொந்தந்தான் தாயே விட்டு மாறலையே.
தாய் மனசு தங்கம்.
எப்படியா?
அம்மா, ஒரு பெண்ணாய் பிறப்பதே பாவப்பட்ட பிறப்பு என்று சொல்வார்கள் அம்மா. பாவ
ஏண்டி நான் பெண் இல்ல, நான் எப்படி இருக்கிறேன்? ஏண்டி பாவம், நான் எப்படி இருக்க அது மாதிரி? ஏய் எதுக்கு
என்னை போன்ற ஒரு பெண்ணாக பிறந்து இப்பேற்பட்ட துன்பத்தை அனுபவிக்க கூடாதம்மா. நான் பாவி பெண்ணாய் பிறந்ததே பாவம்மா.
என்ன பண்ண, என்ன பண்ண இவளை அப்படி ஆயிரம் என்ன பண்ண அடிச்சிருப்பேன் நானு. ஏய் ஆமா, எதுக்கு வாட்ச் கட்டிங்கிற? எந்த பையனை வர சொன்ன வாட்ச் கட்டிக்கிற டைம் பார்க்கறதுக்கு? ஆ வாட்ச் கட்டி டைம் பண்ணி பசங்க வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
வேண்டாம், கிடையாது.
வாட்ச் வர சொல்லுங்க, வாட்ச். ஏய் வாடிங்க, வாடி.
அம்மா டைம் பார்க்காதே போவோம், டைம் பார்த்து போற நீ என்னம்மா?
டேய், டைம் பார்க்கறது எங்க போவாங்க?
இல்லம்மா, எந்த ஒரு வேட்டு வேலை இருந்தா கூட டைம் இல்ல பார்க்காத வேலை செஞ்சு வந்துடும் அது.
ஏய்
அண்ணே அண்ணே அண்ணே,
ஏய் தாசியா, நல்லா எடுத்து விடு Youtubeல.
நன்றி கெட்ட நாட்டினிலே ஓ நன்றி கெட்ட நாட்டினிலே நல்லவர்கள் காட்டினிலே, நன்றி கெட்ட நாட்டினிலே நல்லவர்கள் காட்டினிலே, கேட்பதற்கு யாரும் இல்லை கேள்விக்குறி மாறவில்லை, கேட்பதற்கு யாரும் இல்லை கேள்விக்குறி மாறவில்லை. அடிமை வாழ்வில் நடினமாடும் மேகம் மேகம் அலையிலாடும் புழுவை போலவாகும்.
ஆமா.
கத்தி கத்தி
ஏய், அந்த பொட்டிக்காரனுக்கு சொல்லி கொடுத்தியா?
கிடையாது அண்ணி.
அவனை வச்சுக்கிறியா? அந்த கேவனை வச்சுக்கிறியா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஏய், அந்த கேவனை வச்சுக்கிறியா? வச்சுக்கிறியா?
இப்பொழுதாவது என்னை விட்டு விடுங்க அண்ணி.
சரி, இந்த நாய் என்னை பத்தி
வேண்டாம்
ஏய்,
நல்மனதை படைத்தவனும் கல்மனதாகிவிட்டான், நல்மனதை படைத்தவனும் கல்மனதாகிவிட்டான். கன்னிமனம் வாடுதம்மா கனல் காற்று வீசுதம்மா, கன்னிமனம் வாடுதம்மா கனல் காற்று வீசுதம்மா. அடிமை வாழ்வில் நடினமாடும் மேகம் மேகம் அலையில் ஆடும் புழுவை போலவாகும். வறுமையிலும் துயரிலும் வாடி நின்ற பொழுதினிலும் பாடி மண்ணில் விழுந்ததம்மா கீதம். ஓ அடிமை வாழ்வில் நடினமாடும் மேகம் மேகம் அலையில் ஆடும் புழுவை போல ஆகும். ஓ
அவனை இட்டும்போ, அவனை வச்சுக்கிறியா?
இது நான் எழுதல, பாப்பா வந்து எழுதி கொடுத்தாரு. அவர் போய் கேட்டு ஏன் எழுதி கொடுத்தாரு
அவன் எழுதி கொடுத்தா அவன் இட்டு போக சொன்னா
பாடுறேன்.
ஓ எங்க போனோமா அங்க பாரியா, எங்க வயிறு எங்க இங்க வந்து பாருங்க. தேவடியா போடி நீ.
யாரு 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 சொல்லியா? ஏய் பாடிங்க, எப்படிங்கிற அப்புறம் என்ன பண்ணிக்குத அது இருக்கிற போது காட்டு, எல்லாரும் காட்டு
ஆமா, இது காட்டு பண்ணி
அண்ணி, வேண்டாம் அது வேண்டாம்.
எடுத்துருவாடா.
ஓடு, அருமையான ஓடு, ஓடு, ஓடு. ஏய், எடாத. யாரு யாரு
அண்ணே இதுவா? வேண்டாம் அண்ணே, வேண்டாம் அண்ணே, வேண்டாம் அண்ணே, வேண்டாம் அண்ணே.
யாரு யாரு? ஏய், யாரு யாரு யாரு?
விட்டு
எடு. ஏடி, எங்க அண்ணன் வரத்துக்குள்ள வீதி வீதியா பிச்சை எடுத்து எங்கேயாச்சும் ஓடிப்போ. யாருன்னா பாவம் பார்த்து அஞ்சு போட்டு பிச்சை போட்டீங்க, இந்த ஊரை வர கோயில கூட தண்ணி வர ஜாக்கிரதை. ஆமாண்டி,
எங்க போய் திறக்காத காத்தாடி.
ஆமா, லாக் பண்றேன் ஜாக்கிரதை. யாரா ஏறி வர பணம் வாங்க மாட்டேன்.
தண்ணி விடுறவர் உங்க வீட்டுக்காரு.
யாரு எல்லாம் ஏன் பாக்கணும் இந்த ஊர்ல?
ஆமா ஆமா, எல்லாரையும் வாழ்த்து தான் போடுவேன்.
ஆமா, கரெக்டா?
உன்னை பார்க்கும்போது தெரியுது. ஆடு ஆடு.